மேய்க்கப்பட்டவன் நான்.
அதனால
அப்படிப்பட்ட பெரிய ராஜா சேமத்தை எப்படி கேட்பது?
அதனால தான் கேட்கலையா?
இன்னும் யாரும் கேட்கவில்லை. நான் குடியா கேடுக்கும் திருடன்,
ஆ
குடியா கேடுக்கும் திருடன், தன்னை கூட்டி விட்டு வேடிக்கை ஓட்டிய பார்ப்பவன் குடியா கேடுக்கும் திருடன். கடிதடமாக எந்த கடிதடமாக எந்த படபெரு சுபூமியில் தலைவிட செல்வனாச்சே. ஒரு குடும்ப ஒற்றுமையா சேர்த்து வைக்கணும்னா சேர்த்து வைப்பேன், அதை பிரிக்கணும்னா பிரிச்சிடுவேன்.
ம் சரி.
குலமோ தாழ்ந்தது, குணமோ கெட்டது.
ம்
அப்படிப்பட்டவன் ஒரு லோகாட்டம் வளரக்கூடிய பெரிய ராஜா சேமத்தை எப்படி கேட்கல?
ம் ஆ அதனால தான் கேட்கலையா?
அதெல்லாம் சந்தேகம் வேண்டாம். சரி, வந்து அதை பார்த்து போயிட்டு வாங்க.
பகவான் சரி, அவருடைய சமத்தை கேட்கல விடுங்க. இருந்தாலும் நான் எதற்காக வந்தேன், எப்போது வந்து தெரியுங்களா?
எதுக்காக வந்தீங்க? எதற்காக வந்தீங்க? எப்போ வந்தீங்க?
காலையில வந்தேங்க.
கால் வந்து யாரை பார்த்தீங்க?
உங்க அண்ணாவை பார்த்தேன்.
என்ன கிடைக்க?
ஐயா, உங்க தங்கைய பெண் கேட்டு வந்திருக்கிறேன்.
என் தங்கை சுபத்திரையா?
நான் ஒப்பு தாமலம் அவரை கேட்டேன்.
யாருக்காக
அதாவது என்னுடைய தமிழ் பிள்ளை துரியோதனுக்காக.
கேட்டீங்களா?
ஆமா, என்னுடைய தம்பியை கேட்டு கொடுக்கிறேன் என்று உரைத்தார்.
அவர் என்ன சொன்னார்? சரி, இப்ப என்ன என்ன கேட்க
உங்க உங்களை அழைத்தாரா? உங்களிடம் உரைத்தாரா? நான் வந்த விஷயத்தை
கலந்து பேசுறீங்களா ஊத்துறீங்களா? கலந்து பேசி கலந்து ரெண்டு பேரும் என்னென்ன செய்யணுமோ செய்யுங்களான்னு கேட்டேன்.
எனக்கு தாம்பரம் கொடுக்க தயாரா இருக்காங்களா?
அதுதான் கேட்குறேன்.
அதுதான் கேட்கிறேன்.
அப்படி என்று விதுர மகாராஜா என்ன கேட்கிறார் என்றால், அண்ணா உன்னிடம் உரைத்தாரா?
ம் ஆ ஆ ஆ
நீங்கள் இருவரும் ஒரு மனமா பேசுகிறீர்களா?
ஆமாம்.
தாமரை கொடுக்கின்றீர்களா?
ஆ ஆ ஆ வந்தவங்களுக்கு டீயோ காப்பியோ டீயோ காப்பியோ கலந்து கொடுக்க மாட்டோமா?
பெண்ணை கொடுக்கின்றார் கேட்கிறார். இவ்வளவு பொறுப்பா கேட்கிறாரு. வயதிலே பெரியவர். நம்ம என்ன கொடுக்க போறோம்? ஒண்ணும் இல்லை, நம்ம கிடக்குறோம்.
நம்ம பாவம் மோர் கேட்டார், அது வேற.
அது கொடுக்கலாம்.
ஆ இல்லையே, சொசைட்டி ஊற்றிட்டுமே புது வீடு கட்டி சுண்ணாம்பு வச்சு வச்சு தண்ணி ஊற்றிட்டோம்.
ம், அதுவும் இல்லையா?
மனுஷன் போய் மோந்து நடக்கிறாரு பாரு.
டேய் சி என்ன சொல்றீங்க?
இவ்வளோ நேரம் நானும் என் அண்ணா பேசியிருந்துங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு கதை பேசணும்.
அரசாங்க கதையும் பேசியிருந்தோம், நாட்டு கதையும் பேசியிருந்தோம், அரசாங்க கதையும் பேசியிருந்தோம்.
ஆமாம்.
ஆனால் பேசியிருந்தோமே தவிர என்ன தம்பி விதுர மகாராஜா வந்திருக்கார் அஸ்தினாபுரத்திலிருந்து.
ஆ ஆ ஆ ஆ ம்
அண்ணா பிள்ளை துரியோதன மகாராஜாவுக்கு நான் தங்க சுபத்திரா பெண் கேட்கிறாரு,
ஆ ஆ
ஆ
கொடுக்கலாமா கொடுக்கூடாதா?
ம்
ஒரு வாரம் சொல்லக்கூடாதா?
கேட்கலையாங்க?
நான் தான் ரெண்டாம் கட்டணா இருந்தாலும்
தெரிஞ்சுங்கப்பா, எப்பேர் வரணுமா
ஏங்க
இல்லை இல்லை நான் தான் ரெண்டாம் கட்டணா இருந்தாலும் வயதில் சின்ன ஆளாக இருந்தாலும் ஒப்புனாலும் ஒரு வாரம் சொல்லக்கூடாதா?
நல்லா தெரிஞ்சுங்க, எப்பேர் வர மனுஷனாக இருப்பார். ம் ம் ஆ
பகவான், ஏங்க அவரை கேட்டதுக்கு உங்களோட பேசிட்டு சொன்னாராங்க.
அப்பேற்பட்ட பாவியான நீங்க வந்ததே தெரியாது, பெண்ணு கேட்டதே தெரியாது.
இல்லைங்க. ஆ சரி,
என்கிட்ட சொல்ல சந்தேகமா இருந்தா அவரே போய் கேளுங்க.
அதான் எனக்கு அர்த்தம் இது.
நான் கேட்குறேன். சக்கராச்சாரி, என்ன ஏங்க என்னங்க அது வார்த்தை?
என்னப்பா என்ன என்ன?
ஏங்க உங்க தம்பி போய் கேட்டா என்னுடைய அண்ணானவர் நான் வந்த விஷயத்தை சொல்லணும்னு சொல்றாரு.
ம்
என்ன அர்த்தம்? ஏங்க நான் வந்த விஷயத்தை சொல்லலையா?
யாரு?
நீங்க
என் தம்பி நீ வந்த விஷயத்தை நான் சொல்லவில்லையாம்மா?
பெண் கேட்ட விஷயமும் சொல்லல.
வாய மூடுங்க.
ஆ
இது வரலாம் இந்த திருமணத்தை பற்றி தான் பேசியிருந்தேன்.
ம்
என் தம்பி வந்து உங்க இஷ்டமாக சொல்லுன்னு சரி
இல்லையே, அவரை கேட்டதுக்கு எங்க அண்ணன் எதுவுமே சொல்லலைன்றாரு. என்ன அர்த்தம்? ஏங்க சரி கேட்டு பாருங்க.
சரி நாங்கள் ஏ தம்பி கோபாலா அண்ணா
ஏன் சார்? வணக்கம் சார். எங்க போறீங்க? கடைக்கு போறேன். என்ன வாங்க? பீடி வாங்க.
உன்னைய நான் கூப்பிட்டேன்.
கோபால், என் பேர் கூட கோபால் தான்.
ஒன்றுலடா, என் தம்பி கோபால கண்ணன்.
அப்படியா?
அண்ணா ஆ என்ன சொன்னீங்க?
ஆமா, உன்னை எடுத்து நான் என்ன சொன்னேன்? இந்த மாதிரி விதுராழ்வா வந்திருக்காரு, நம்முடைய தங்கை பெண் கேட்க வந்துக்கிறாரு சொன்னா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அவர் கேட்டதுக்கு எங்கள் அண்ணா இந்த திருமண விஷயத்த நீ வந்த விஷயத்த ஒன்றுமே சொல்லணும்னு சொன்னீங்க.
ஆ
என்ன அர்த்தம்?
அப்படி யார் சொந்த உங்ககிட்ட?
அவர் தான் சொன்னார்.
அவரு சொன்னாரு.
ஐயா நீ தான் சொன்னியா பகவான்? நீ தான் சொன்னீங்களே, என்னங்க
இருங்க அண்ணா, மோகனா இல்ல வந்திருக்கிற விஜய மகாராஜா என்ன கேட்டாரு.
என்ன வந்துக்கிற என்ன மதிக்க அவமதி மாதிரி இல்லை. ம் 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 ம்
அவர் கேட்டதுக்கு ஆமாங்க எங்க அண்ணன் சொன்னாருங்க, பெண் கொடுக்க விருப்பம் தாங்க, தாமரை வாங்கி போக சொன்னா வந்திருக்கிற விஜய மகாராஜா என்ன நினைப்பாரு?
ம்
அடே இந்த வீட்டில் கண்ணன் தான் பெற்று மாட்டேங்குது, அதில் தான் பலராம சக்கரவர்த்தி கண்ணை கேட்டு கொடுக்க சொல்றாரு.
ஆ ஆ
முதல்ல பலராம சக்கரவர்த்தி பார்த்த விட இந்த கண்ணை பார்த்துருந்தா தாமரை மாற்றி ஆயிருக்கும்.
ஆ ம் ம் ம்
கல்யாணம் கொண்டா ஏற்பாடு வந்திருக்குன்னு உன்னை குறைத்து என்னை உயர்த்தி பேசணுமா? அது இந்த தம்பி பார்க்கணுமா? அதை கேட்கணுமா? தம்பிக்கு தம்பி இருக்கும்போது அண்ணாவுக்கு தலைமுறை வரலாமா?
ஆமா, அட எனக்கு பெருமை தேடுறியா நீ?
உனக்கு கௌரி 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 தரேன்.
அது நியாயந்தாடா.
கேளு.
ஏங்க வா.
என்னங்க கேட்டீங்களா?
ஓ, நான் தானே பெரியவன், நான் சொன்ன போறதா அவனையும் போய் பெண் கேட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஏங்க நீங்க தாங்க கேட்க சொன்னீங்க.
என் தம்பி கடவுளுக்கு சமம் வந்துக்கிறான், வணங்கிக்கணும்னு சொன்னேன்.
அப்படியே சொன்னீங்க.
ஆ நான் அனந்தனை பிரிக்க வர வருது.
சரி விடுங்க. இப்போ இல்ல இல்ல வேணாங்க, உங்க ஒத்துமை எனக்கு தெரியும். இப்போ ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களா?
நான் என்ன சொல்றேன் அதான் நடக்கணும்.
சரி சரி சரிங்க.
ம்
பகவான் ரெண்டு பேரும் எனக்கு வந்து ஒரு சம்மதமா சொல்லுங்க.
தம்பி
தங்கையை கொடுக்க சம்மதமா சொல்லுங்க.
தாமன் கேட்குறாரு, என்ன சொல்ற?
ஆமா விருப்பம்.
செருப்படி
செருப்படி செருப்படி செருப்படி செருப்படி செருப்படி.
எப்பா என்ன நான் எப்ப இருக்கணும் என்ன போய் செருப்பால் அடிப்புன்னு சொல்லி கை நோய் வைக்கிறேன். எப்பா என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, விருப்பமோ மீதமோ செய்வேன், விரோதம் வேண்டாம், விருப்பமோ விதமோ செய்வேன்.
ஆ வேண்டாம். ம்
செருப்படி செருப்படி செருப்படி. நான் கண்டுபிடிச்சி சொல்றேன், என்ன குற்றம் சொல்லக்கூடாது.
செருப்படி தண்ணி மிக்க சிறந்த துரியோதனா.
அவர் முஸ்லீம் முஸ்லீம் ஒரு பேர் முஸ்லீம். அவரு செருப்படி தன்னில் மிக்க சிறந்த துரியனுக்கு திருப்புகை சு சுபத்திரையை தரவு சம்மதப்படும்.
அப்படின்னா சக்கரவர்த்தியார் என்னங்க அது?
அது தரமாட்டாங்களாம்.
என்னங்க
எப்பேர் கொண்ட வார்த்தை சொல்றாரு பாத்துக்கே இல்லையா? சபையில செருப்பால் அடிப்புன்னு கேக்குறாரு.
என்ன சொன்ன என் தம்பி? யோ, விருப்பமோ விதமே செய்வே.
வந்துக்கிற என்ன அடிக்கிறதா என்ன அது?
நம்ம ரெண்டு பேரும் விரோதம் வேணாம்னா உன் விருப்பக்காக செய்யணும்னு என்கிட்ட என் இஷ்டப்படாத செய்கிறேன் என் தம்பி.
இருக்கட்டும், சரி இருக்கட்டும். செருப்படி தள்ளில் மிக்க சிறந்த துரியோதனுக்கு.
அது எங்க ஆதரவு இல்லையே.
செருப்படி
ஐயோ அபச்சாரம் அபச்சாரம்.
ஏய், நீ என்ன பைத்தியக்காரத்தனமா பண்ற நீ?
ஐயோ, உங்களுக்காக தான் நான் கஷ்டப்பட்டுங்கிறேன்.
யாரு செருப்பாடு தண்ணீர் மிக்க சிறந்துன்னு யார் சொன்னது?
நான் சத்தியமா சொல்றேன். உங்க தம்பி கோபால்
அப்படி சொன்னான்.
ஏயா எங்க இருவர் காதுல விழுது உங்க காதுல விழலையா?
நான் அதை கவனிக்கல.
கேளுங்க.
கூப்பிடுற அவரை.
கோபால்
எனக்கு வந்துடுச்சு ஆத்திரம்.
நாலு ஏக்கரை ஏறு ஓட்டு தான் விடுவார் கலப்பி எடுத்து.
இப்படி என்னதான் என்ன என்ன நினைச்சுக்கிறேன்?
பின்ன ஆத்திரம் ஆத்திரம் வந்து அவர் சொல்றதெல்லாம்
இல்ல, நீ ஒன்று சொல்ற எனக்கு கோபம் வருது.
ஆ
என் தம்பி கூப்பிட்டா வந்து வணங்க போது எனக்கு.
உன்னை எப்படி கோவத்தை அடக்கணும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு.
டேய், என்ன சொன்னேன்? துரியோதன மகாராஜாவை செருப்பு அடிக்க நான் சொன்னேன், நீ தான்
யார் செருப்படி சொன்னது?
நீ
சொன்னியமே.
அப்ப செருப்படி வாங்கி தான் போறாரா?
காவல்கார சொல்லி அவர் வந்து விதாக்கார
ஐயா
இல்ல
கேட்டு என்ன
என்னங்க அது?
இல்ல இல்ல இல்ல
அவமதிப்பு.
செருப்படி தள்ளி மிக்க என்ன அர்த்தம்?
இரு இருங்க இருங்க பகவான்.
ஆ ஆமா.
இவர் பெண் கேட்க வந்தாரு, இவர் அடிக்கிறதா?
ஆ இது வேற விளக்கிங்கிறான் பாருவேன்.
இவர் வார்த்தை கேட்டு தங்கச்சி த தங்கையை தரேன்னாரு, அவர் அடிக்கிறதா?
என்ன அடிக்குது?
இதெல்லாம் நண்டு பூச்சி சொல்றேன்னு. சரி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி இல்லை என்ன அடிக்கிறது?
நண்டு என்ன நண்டு? கடல் நண்டா?
அது பெருசா நாட்டு நட்டா நல்லது, உடம்பு அழகா இருக்கும்.
ஏன்பா ஏன்பா அப்படி இருப்ப? ஏன்பா ஒரு மங்களமான விஷயத்தை பத்தி பேசலாம்னு வந்தா இது மாதிரி நீ இந்த மாதிரி விதவா விதாண்டா வந்து சொல்றியாப்பா?
ஐயா சம்மந்தி,
ஏப்பா
அவர் சொல்றதாங்க
இந்த
ஐயா
சொல்றேன் நானு.
காவல்கார வார்த்தையை நீ கனத்த வார்த்தையா ஏத்துக்கிறீங்க ஐயா.
ஏய்யா எனக்கு காதுல கேட்டுது ஐயா.
நான் கலக்காரனா?
செருப்படி தலைமைக்கு யார் சொல்லிக்கிற நீ?
சரி என்றால் யுத்தம், படி என்றால் களம்.
ம் ம் ம்
செருகால யுத்த பூமியிலே துரியோதன மகாராஜாக்கு சத்ராதி விரோதி எதிராளி ஏற்பட்டால் களத்திலே வாழை அளித்து அவரோடு யுத்தம் செய்து வெற்றி பெறக்கூடிய ஆள் யாரு?
ம் ஆ ஏற்பட்டா ம் என்னுடைய தமிழ் பிள்ளை துரியோதன.
அப்படி
அதனாங்க பெருமையா சொன்னேன்.
மனுஷன் மாத்தி மாத்தி பேசுறாரு
அப்படியா?
என் மாப்பிள்ளை
ஐயா.
டேய் டேய்
ஏங்க
அப்படின்னு கேளுங்க.
டேய் டேய்
நான் இரு இருங்க பகவான்.
கேளுங்க கேளுங்க அவன் கேளுங்க.
டேய்
ஆ சொல்லு.
பாருங்க,
நீ கலவக்காரன், நீ
நானா
அதேதான் அதேதான்.
கலவக்காரன்.
காலைல தெரிஞ்சுக்க யாரு காலக்காரன்னு. உன்ன மாதிரி ஒரு தலைவனை பார்க்க முடியாது.
டேய், எங்க அண்ணன் தம்பியை பிரிக்க வந்துக்கிற நீ யாரு?
யாரு
என் மச்சானை உயர்த்தி பேசுறான் என் தம்பி.
நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக்குறீங்க பாரு.
ஆ
ஒரு காட்சிக்கு போடலாம்னு வந்து நான்.
சரி சொல்லுங்க. ம் ம் டேய் ம்
செருப்படி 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 செருப்படி
சொல்லு.
செருப்படி தட்டில் மிக்க
செருப்படி தன்னில் மிக்க.
சிறந்த தூரியானுக்கே செருப்படி தண்ணீர் மிக்க
திருமுக சுபத்திரை திருமுக சுபத்திரை திருமண செய்ய
ஐயா பூமியே
விரோதம் வேண்டாம்.
என்ன சொல்றீங்க?
வருங்கால தங்க புருஷன் வர போறாரு, உனக்கு மச்சான வர போறாரு.
ம், அதனால
நம்ம ரெண்டு பேருக்கு விரோதம் இல்லாம செய்யலாம்னு சொல்றோம் எல்லாமே.
அவரை பத்தி பெருமையா பேசுறேன். காவல்கார பேசி கேட்டு சிறுமையா நினைக்கிறேன்டா.
ஏன்
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, ஒரு
ஆ,
பார்,
சம்மதமா ஒரு முடிவு.
ஒரு முடிவா
எங்க பேச்சு பிரகாரம் போ, காவல்காரன் பேச்சு கேட்காது.
ம் சரி, ஒரு முடிவா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
வா ஐதா, ஒரு முடிவா கேட்குறாரு பாவம், வயசுல பெரியவர்.
ஓ முடிவு கொடுத்துருங்க. முடிவுலாம் கொடுத்துரு. தேதி மட்டும் நான் தான் குறிப்பேன். ஏன்னா தங்கச்சி பாவம், தேதி மட்டும் நான் தான் குறிப்பேன்.
ரெண்டு பேர் சேர்த்து சொல்லலாமா?
முகூர்த்த நாள்.
ரெண்டு பேர் சேர்த்து சொல்லலாமா?
ஆ சொல்லலாம்.